Hello friends, welcome to Thashkutty Channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு டூ டேஸ் vlog தான். அப்படியே ஃபுல் டே vlog வந்து ஓடிட்டே இருக்கும். ஸோ நான் வந்து vlog போயிட்டே இருக்கோம். ஆக்சுவலாக நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ணலை. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் motivational speech மாதிரி தான். ஸோ இந்த vlogல வந்து உங்ககிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ண போகிறேன். அண்ட் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, ஏன் சிஸ்டர் இவ்வளோ நாளாக வீடியோஸ் வந்து கண்டினியூவாக போடலை, ரொம்பவே கேப் ஆயிடுச்சு வீடியோ போடாமல். ஸோ அதை கேட்டிருந்தாங்க. சரி, அதுக்கும் அப்படியே ஆன்சர் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விலாகாக எடுத்திருக்கேன். ஸோ அந்த விலாக்லேயே வந்து கொஞ்சம் motivational speech வந்து பார்த்திங்கன்னா ஹோம் மேக்கர்ஸுக்கு நம்ம கொடுக்கலாமே சொல்லிட்டு அந்த மாதிரி தான் சொல்லி விலாக் வந்து எடுத்திருக்கேன். விலாக் வந்து அப்படியே போயிட்டே இருக்கும். வீடியோ பார்த்திங்கன்னா கண்டினியூவாக போயிட்டே இருக்கும். நம்ம வந்து அப்படியே வந்து த்ரூ அவுட் நம்ம பேசிகிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் எனக்கு வந்ததுமே வந்து பார்சல் வந்துருச்சு. ஸோ ப்ராடக்ட் வந்து நான் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ எல்லாமே ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ சேல் பண்ணிகிட்ருக்கிறதுனால கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் வந்து ஸ்டாக் வந்து தேவைப்பட்டது. ஸோ கொஞ்சம் ஸ்டாக் வந்து தேவைப்பட்டது மட்டும் இப்போதைக்கு எது தேவையோ அதை மட்டும் ஆர்டர் கொடுத்துருந்தேன். ஸோ அது வந்துருச்சு. ஸோ ஒவ்வொன்றா எடுத்துகிட்ருக்கேன். பார்சல் வந்ததுமே ஓப்பன் பண்ணுறதுக்கு தஸ்வா அஸ்வின் ரெண்டு பேருமே சேர்ந்து வந்துட்டு போட்டி போட்டு நின்னாங்க. இப்போவே ஓப்பன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும். சரி, ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா எடுத்து நான் வந்து வீடியோக்கு காமிச்சிட்ருக்கேன். அதை விட வந்து அஸ்வினோட கை தான் வந்து ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து எனக்கு கா காமிக்க சொல்லி ஒவ்வொன்றா கொடுத்துட்டே இருக்கான். அஸ்வின் ஒரு சைடு எடுக்கிறது, அதுக்கப்புறம் அதை கீழே வச்சா தஸ்வா அந்த சைடு அடுக்கிறது, அந்த மாதிரியே போகுது. எந்த வேலை செஞ்சாலும் அந்த ரெண்டு பேருமே உள்ளே வந்து போகுது. உள்ளே வந்து நம்மளுக்குள்ளே அவங்க தான் வந்து அதை பண்ணுற மாதிரியே இருக்கும். எல்லா வேலையுமே அஸ்வின் தஸ்வா சேர்ந்து தான் செய்வாங்க. அது இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வந்துடுச்சு நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா அதுக்கு வந்துடுவாங்க. இல்லை கொரியர் வந்திருக்கு நான் அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன்னா வந்து உட்காந்துறது. அந்த மாதிரி அதே மாதிரி எடுத்து வைக்கணும்னாலும் கரெக்டாக அதே மாதிரி அடுக்கி வச்சுருவாங்க. விளாடுவாங்க கொஞ்சம் நேரம் வச்சு ஏதாவது பார்க்குறாங்கனாலும் திரும்ப ரெண்டு பேருமே அதை தந்துடுவாங்க. அதை திரும்ப வந்து அடுக்கி வச்சிடலாம். அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ரெண்டு பேருமே வந்து ஒவ்வொன்றா எடுத்து வைக்கவும் பார்த்துட்ருக்காங்க. சரி, என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்னு நானும் வந்து ஷோ அப் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ், ஃபேஸ் கேரு, அதுக்கப்புறம் ஸ்கின் கேரு, ஹெல்த் கேரு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோடய இன்ஸ்டா பேஜில் போட்டிருக்கேன். இன்ஸ்டா பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா Thashkutty Channel னு தான் இருக்கும். ஸோ அந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வந்துட்டுருக்கு, எவ்வளோ அப்படின்னு ப்ரைஸோடு மென்ஷன் பண்ணி எல்லாமே இன்ஸ்டா பேஜில் இருக்குது. உங்களுக்கு சப்போஸ் தேவைப்படுது அப்படின்னா இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த யூடியூப்லேயே வந்து நம்மளுக்கு மேலேயே கொடுத்துருக்கேன். ஸோ அதிலே வந்து இன்ஸ்டா லிங்க் இருக்குது. ஸோ அதில் கிளிக் பண்ணி டேரெக்டாக நம்ம இன்ஸ்டா பேஜுக்கு நீங்கள் போய்க்கலாம். ஸோ அங்கே வந்து உங்களுக்கு எதுவும் ப்ராடக்ட் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து அதிலே வந்து மென்ஷன் பண்ணலாம். அந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு சிஓடி அவைலபிள் தான். சரி, உங்களுக்கு வந்து வீட்டுக்கே வந்துடும் டேரெக்டாக. அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பார்சல் ஓப்பன் பண்ணுறது தான் ஃபஸ்ட்டு வேலை. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஸோ காலையில் வந்து பால் வச்சாச்சு. குழந்தைங்க ரெண்டு பேருக்குமே வந்து பால் குடிக்க வைக்கிறதுல வந்து அஸ்வினை வந்து குடிக்க வச்சிடலாம், ஆனால் தஸ்வாவை குடிக்க வைக்க முடியாது. ஸோ பால் காய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா உமன் ப்ரோட்டீன் பவுடர் வந்து எடுத்திருந்தேன். ஆக்சுவலாக இது வந்து இந்த மாதம் ஃபுல்லாகவே கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து அடுத்து இப்போ இப்போ வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்துக்கு தேவையானது வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். இப்போது பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு பாக்கெட் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது பாக்கெட் போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ப்ரோட்டீன் பவுடர் போட்டு எனக்கு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும், கலர் வந்து ரொம்ப கலர்லாம் இல்லை, லைட்டாக தான் இருக்குது. ஏன்னா நான் வந்து நிறைய சேர்க்கல, ஒரு அளவாக சேர்த்துருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா லைட்டாக இருக்குது. அதே மாதிரி அஸ்வினுக்கும் இதே தான் ப்ரோட்டீன் பவுடர் வச்சு தான் கேட்பான். சார் அதே போட்டு அவனுக்கும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ அஸ்வின் வந்து பால் குடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ எனக்கும் கொஞ்சம் ப்ரோட்டீன் மிக்ஸ் போட்டு நான் வந்து பால் எடுத்துக்கிட்டேன். அஸ்வினுக்கும் பால் கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த அஸ்வாவுக்கு வந்து அவனுக்கு பாலில் வந்து காம்ப்ளான் போட்டு கொடுத்துருந்தேன். கொடுத்துட்டும் அவன் கொஞ்சம் மிச்சம் வச்சுட்டான். சரி என்ன பண்ணுறது அப்படின்னா அதை இந்த மாதிரி ஹீட் பண்ணிவிட்டு ஸோ அதையே நம்ம குடிச்சிக்கலாம், கொஞ்சம் மிச்சம் வச்சாலும் அது வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் அதை வந்து காம்ப்ளான் குடிச்சிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பா மதியம் சமைக்கிறதுக்கு வந்து பருப்பு மட்டும் கொஞ்சம் முன்னாடியே ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தண்ணி நல்லா ரெண்டு வாட்டி அலசி எடுத்துகிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியத்துக்கு சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ சமையலுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. எல்லாமே வெங்காயம், பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தாளிக்க வச்சுட்டேன். இது வந்து குழம்புக்கு வந்து ஃபஸ்ட்டு தாளிக்க வச்சாச்சு. ஃபிஷ் வந்து கட் பண்ணி வச்சாச்சு. குழம்பு தனியாக வைக்கணும், அப்புறம் சொதி தனியாக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. புளி கரைச்சி எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து குழம்பு வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஷ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இங்கே வந்து வதக்கிட்டுருக்கேன். இந்த சைடு வந்து தேங்காய் பால் ரெண்டும் எடுத்து வச்சாச்சு. ஏன்னா ரெண்டு பால் எடுத்து வைக்கணும். ஒன்று வந்து தனி பால் வந்து ஃபஸ்ட்டு தலைப்பால் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கடுத்து ரெண்டாவது பால் வந்து அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் தண்ணி பால் மாதிரி இருக்கும். ஸோ அந்த பாலும் எடுத்து வச்சாச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுல ஷார்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைப்பிலே நான் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸுக்கு எடுக்கிற மாதிரி வீடியோ எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா தான் சரி நான் விலாகுக்கே வந்து இந்த வீடியோ இன் இதையும் வந்து இன்க்ளூடிங் சரி இதையும் வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து சேர்த்தேன். ஸோ குழம்புக்கு வந்து மீன் அதுக்கு சேர்த்துட்டேன். எல்லா மீனுமே அதுக்கு வந்து போட்டுட்ருக்கேன். குழம்பு வந்து தாளித்ததும் அதுக்கப்புறம் பால் விட்டுட்டு செகண்ட் பால் அது இருக்குல்ல, ஸோ அதை வந்து விட்டாச்சு. அது வந்து விட்டுட்டு அதுக்கடுத்து புளி கரைச்சி விட்டுட்டு ஃபிஷ்லாம் போட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா கொதிச்சு வந்ததும் இப்போ ஃபிஷ்ஷு சேர்த்தாச்சு. இதுக்கு மேலே வந்து லாஸ்ட்டாக இருக்க தலைப்பால் விட்டோம்னா ஓகே, அவ்வளவுதான். அண்ட் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து வேக போட்டிருந்தேன், மூணு முட்டை. இப்போ நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கல, பிராய்லர் முட்டை தான் இருந்தது. சரி அதே வேக போட்டாச்சு மூணு. இந்த சைடு வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இனி வந்து பருப்பு இருக்குது ஊற வச்சுருந்தேன்ல, ஸோ அதை வந்து சொதி வைக்கணும். ஸோ பருப்பு வந்து ஒரு வெள்ளைக்கறி மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தாளிப்பு பண்ணிகிட்ருக்கேன். இந்த சைடு குழம்புமே ரொம்பவே கொதி கொதிச்சு வந்துருச்சு. குழம்பு வந்து ரொம்ப கெட்டியாக வைக்கலை, ரொம்ப தண்ணியாக இல்லை, ஓரளவுக்கு வந்து தண்ணியாக அந்த மாதிரி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த சைடு குழம்பும் வேகிற டைம்லேயே அந்த சைடு நம்ம பருப்பு சொதி வச்சிருந்தோம். ஸோ அதுவும் வந்து ஒரேடியாக ரெடியாகி வந்துட்டுருக்கு.
இது ரெண்டையும் இறக்கி வச்சதும் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பிரண்டைக்கு சட்னி, பிரண்டை சட்னி செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு தாளிப்பு பண்ணிகிட்ருந்தேன். பிரண்டை தாளிப்பு பண்ணதும் அதுக்கடுத்து பிரண்டையை வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. சரி இதையும் வந்து ஒரு வாட்டி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு பிரண்டைக்கு ச சட்னிக்கு என்ன தேவையோ, நம்ம நார்மலாக சட்னிக்கு எப்படி போடுவோம், வெங்காயம் அதுக்கப்புறம் தக்காளி அந்த மாதிரி வதக்குவோம்ல, கருவேப்பிலை, அதே மாதிரி தான் கருவேப்பிலை பூண்டு அந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு நம்ம லைட்டாக உப்பு போட்டுட்டு அந்த மாதிரி நம்ம வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பிரண்டையும் பொரிச்சு லைட்டாக வதக்கி எடுத்துருக்கோம்ல, ஸோ அதையும் போட்டு ஒரேடியாக வந்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதான். வதக்கி எடுத்து போட்டு அரைச்சி எடுத்துட்டு லாஸ்ட்டாக கடுகும் கருவேப்பிலையும் எண்ணெய் ஊற்றி நம்ம தாளிப்பு கூட்டி அந்த தாளிப்பு இந்த மிக்சியில் இருக்குது பார்த்திங்களா, ஸோ அதை பவுலில் எடுத்து வச்சுட்டு நான் சேர்த்து வச்சுட்டேன். அவ்வளோதான், சட்னி வந்து டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. அது வந்து எப்பயும் சட்னி செய்வோம் அந்த டைப்லேயே தான் வரும். அதுக்கடுத்து கொஞ்சம் வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜெலாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். ஆனால் நான் எடுத்ததுமே அஸ்வின் வந்து இல்லை நான் தான் இந்த பக்கெட்டில் இருக்க குப்பையெல்லாம் கொஞ்சம் கொட்டுவேன் அப்படின்ட்டான். சரி எல்லாமே கொஞ்சம் இந்த கருவேப்பிலை அந்த மாதிரி ஒரு சிலது காய்கறி அந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு சிலது வந்து கொஞ்சம் நல்லா இல்லாமல் இருந்தது காய்கறி. சாரி அது மட்டும் தானே அப்படின்னு சொல்லிட்டு சரி சின்ன பக்கெட் தான் அஸ்வின் வாங்கிட்டு போகிறாங்க, நானே வந்து குப்பையெல்லாம் கொட்டுறேம்மா அப்படின்னு சரி வாங்கிட்டு போகவும் நானும் கூடவே போயிட்டு கொஞ்சம் அந்த சைடு குப்பை கொட்டுற இடத்துக்கு போய் எல்லாமே போட்டுட்டு வந்தாச்சு. வரும்போதுமே நானே கொண்டு வர்றேன் பக்கெட்டு கூட அப்படின்னா அஸ்வின். அந்த டைம் சிரிச்சிட்டே வந்தா சரி சிரிக்க சொல்லிட்டு ஒரு சின்னதாக கிளிப்பிங்ஸ் எடுத்துக்கிட்டேன் அஸ்வினை. ஆக்சுவலாக வந்து நிறைய வீடியோஸ் நிறைய நாள் கேட்டிருந்தாங்க வீடியோஸ் வந்து ஏன் வரல அப்படின்னு. அஸ்வினுக்கு வந்து கொஞ்ச நாளாகவே முடியலை. எப்படி சொல்கிறதுனா உடம்புல வந்து ஒரு சின்னதாக ஒரு க ஒரு பரு மாதிரி வருது அப்படின்னா அதுக்கப்புறம் அதோட தொடர்ந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. அது வந்து ஒரு ஒரு வயசுக்கு அப்புறத்துலேருந்து இந்த மாதிரி தான் வருது. அது வந்து வருதுன்னா அந்த கொஞ்ச நாள் நம்ம மெடிசன் எடுக்கிறோம் மெடிசன் எடுக்கிறோம் டானிக் கொடுக்குறாங்க, அதுக்குன்னு சோப் கொடுக்குறாங்க, அதுக்குன்னு பாடி லோஷன் கொடுக்குறாங்க, அந்த எல்லாமே போடுற டைமிங் கொஞ்ச நாள் குறையும், மறுபடி வந்துடும். அந்த மாதிரியே இருந்தது. ஏன்னா மண்ணில் விளாடுறப்ப அந்த மாதிரி வந்துருதா என்னன்னு தெரில. மண்ணில் விளாட்றோம் குழந்தைய மண்ணில் விடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு சில டாக்டர் சொல்லுவாங்க மண்ணில் நீங்கள் விடுறதுனால தான் வருது அப்படிங்கிறாங்க. ஒரு சிலர் டாக்டர் சொல்லுவாங்க முடிஞ்ச வரையும் மண்ணில் விடாதீங்கம்மா, நீங்கள் அப்படியே வீட்டிலேயே வச்சுருக்க பாருங்க அப்படின்னு. ஆனால் ரெண்டு பேருமே விளாட போகும்போது ரெண்டு பேருமே வீட்டு வாசல்லையும் மண் இருக்குது, அப்போ விளாண்டு தான் ஆகுறாங்க அப்படின்றப்போ அடிக்கடி அந்த குட்டி குட்டியாக பரு வர்றது ரொம்ப பெருசாகிடுது. அது அடிக்கடி வரும்போது ஃபுல்லாக கால் ஃபுல்லாக இருக்குது, அதே மாதிரி கை ஃபுல்லாக குழந்தைக்கு வந்துடுது. நிறைய வாட்டி மெடிசன் எடுத்து போட்டு பார்த்தாச்சு, குறையிற மாதிரி இல்லை. ச சில டைமில் குப்பை மேனியெல்லாம் அரைச்சி போடும்போது கொஞ்சம் குறைஞ்சி ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. திரும்ப மறுபடி வருது. அப்படி வரும்போது நைட்டில் தூக்கமே இல்லை குழந்தைக்கு வந்து தூக்கம் இல்லாமல் நைட் நைட்டாக அழுவான். அந்த வலிக்கும் போதெல்லாம் குழந்த அழுகிறது, எந்திரிச்சு எந்திரிச்சு நம்ம பார்த்துக்கணும், அந்த மாதிரியே போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் அப்படியே தான் போயிடுச்சு.
இப்போ தான் வந்து அதுலேருந்து சுத்தமாக போயிருச்சுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. குழந்தைக்கு வந்து அது ஃபுல்லாக போயிருச்சானா இல்லை, ஓரளவுக்கு குறைஞ்சிருக்குது. அடிக்கடி குப்பைமேனியும் மஞ்சள் போட்டு அரைச்சி போடுறது, வேப்ப இலையும் மஞ்சள் போட்டு அரைச்சி அந்த இடத்துலலாம் பூசுகிறோம் அப்படின்றப்ப கொஞ்சம் குறையுது. சில டைம் வேப்பெண்ணெய் பூசும்போது கொஞ்சம் குறையுது. அந்த மாதிரி ஆகும்போது நைட்டும் அழுகவும், குழந்த அழுகவும் எந்திரிச்சு ஏதாவது ஆயில்மெண்ட்டு போட்டு விடணும். இல்லைன்னா அது ஒன்றும் ஆயில் தேய்ச்சி விடுற மாதிரி இருக்கும். நைட்டில் வந்து மெடிசன் எதுவுமே கொடுக்க முடியல. எந்திரிச்சு ஆயில் தேய்ச்சி விட்டு கொஞ்சம் நேரம் பார்த்துக்கணும், அந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது அவன் அழுதுகிட்டே இருக்கான் அப்படின்றப்ப வீடியோவே மோஸ்ட்லி நான் வந்து பகலில் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னாலும் நைட்டில் தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி இருக்கும். நைட்லாம் ஃபுல்லாக குழந்த அழுதுகிட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரம் தான் தூங்குவாங்க. குழந்த கொஞ்ச நேரம் தூங்கும், திரும்ப மறுபடியும் எந்திரிச்சு அழுகும், திரும்ப மறுபடியும் தூங்கும், பால் கொடுக்கணும், இப்படியே போயிடுறதுனால கண்டினியூவாக வீடியோ போடவே முடியலை என்னால். ஸோ அதுதான் ரீசன். இப்போ கொஞ்சம் குழந்தைக்கு பரவாயில்ல. அப்பப்போ என்னால் முடிஞ்சப்போ டைம் கிடைக்கிறப்பெல்லாம் அப்பப்போ நான் வந்து இப்போ ரெண்டு பேரையுமே பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால அதுலேயே டைம் போயிடுது. வாய்ஸ் ஓவர் கொடுக்கணுங்கிற ஒரு டைம் கூட அது கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் அமைதியாக இருக்கணும், அந்த மாதிரி இருந்தால் தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியும். அது அது வந்து கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது. அதனாலேயே வந்து நிறைய டைம் வந்து வீடியோ போடுவோம் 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 டிலே ஆயிடுது. ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா அதை வந்து அப்போவே செஞ்சிடணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். பட் வந்து ஒவ்வொரு டைமும் அந்த மாதிரி ஏதோ ஒன்று டிலே ஆகுறதுனால ஏதாவது ஒரு வேலை வந்து இந்த வேலை பண்ணுற இடத்துல வேறு ஒரு வேலையை செய்கிறோம் அப்படிங்கிறப்ப அந்த ஒரு வேலை டிலே ஆகும். அப்படி எப்படியோ ஒவ்வொன்றா டிலே ஆகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலாக நம்ம வந்து ஒன்று நினைக்கிறோம், நம்ம பண்ணணும், இல்லை நம்ம வந்து ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னாலுமே நம்ம அதுக்கு இன்றைக்கான உழைப்பு நம்ம போட்டு தான் ஆகணும். ஸோ அதே மாதிரி தான் இப்போ யூடியூபும் நம்ம என்றைக்கோ ஒரு நாள் வீடியோ போட்டிருந்தோன்னா அது எப்போ வைரல் ஆகும்னே தெரியாது. அந்த டைமில் நம்மளுக்கு நினைக்கவே மாட்டோம், அப்போ வந்து வைரல் ஆகும், அந்த வீடியோ வந்து நல்லா ஹை பீக்கில் போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் எந்த இடத்துலையுமே வந்து நம்மளோட உழைப்பு வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். கொடுத்துட்டே இருக்கோம் அப்படின்னா அது ஒரு கண்டினியூட்டி இருக்கணும், அதை தான் நான் நினைப்பேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக அந்த ஒரு ஒர்க் பண்ணுறோம், அதை ரெகுலராக பண்ணணும். அதில் வந்து இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு ஏர்னிங் கிடைக்கல அப்படின்னாலுமே பின்னாடி கண்டிப்பாக கிடச்சிரும் அப்படின்னு நம்ம நம்புவோம். ஸோ அதுக்காக தான் ஸோ உங்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷ்னலாக இருக்கும்னு ஷேர் பண்ணுறேன். அண்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம் அப்படிங்கிறப்ப வீட்டு வேலையை பார்த்துக்குவோம், இன்க்ளூடிங் வந்து குழந்தைங்களையும் பார்த்துக்கணும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து வீட்டு வேலை பண்ணிட்டு குழந்தைங்கள பார்த்துட்டு அவங்க ஹஸ்பண்டை பார்த்துக்கிட்டு இதுலேயே வந்து நம்ம டைம் எல்லாம் போயிடுற மாதிரியே இருக்கும். நம்ம அவங்களே டேக் கேர் பண்ணிக்குவோம், ஆனால் நம்மளுக்காக நம்ம வந்து கேர் பண்ணுறது கிடையாது. நம்மளை நம்ம கேர் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு, அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து நல்லா இருக்கோம், நம்ம நல்லா ஹெல்த்தியாக இருக்கோம் அப்படின்னா தான் நம்ம குழந்தைங்கள பார்த்துக்க முடியும். அதுவும் இல்லாமல் ஹஸ்பண்டை பார்த்துக்கணும், வீட்டில் இருக்கவங்கள நம்ம வந்து பார்த்துக்க முடியும். ஸோ நம்ம வந்து எப்பயுமே நம்மளை நல்லா கேர் பண்ணிக்கணும், நமக்கு நல்ல ஃபுட்டு, ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கணும். ஸோ எப்பயுமே வந்து அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மிச்சமாக இருக்கிற ஃபுட்டு தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது.
ஸோ எல்லாருக்கும் மாதிரி நம்மளுக்குமே நம்ம ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கணும். டைமிங்க்கு நம்ம வந்து சாப்பாடு சாப்பிடணும். ஸோ எல்லாமே நம்மளே நம்ம நல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு ஒன்று தேவை, ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னாலும் நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன் அப்படிங்கிறப்ப எல்லாத்துக்குமே ஹஸ்பண்டே டிபெண்ட் பண்ணிவிட்டு ஸோ அவங்கள்ட்ட மணி வாங்கி தான் ஒரு சின்ன ஒரு ஒரு ஹேருக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு கிளச் வாங்கணும், ஒரு கிளிப் வாங்கணுன்னா கூட நம்ம அவங்கக்கிட்ட போய்ட்டு மணி கேட்கணும் அப்படின்னு இல்லாமல் நம்ம வந்து படிச்சிருக்கோம், நம்ம வந்து எவ்வளோ நம்ம வந்து எவ்வளோ படிச்சிருக்கோம், இல்லை வேலைக்கு போயிட்டு இருந்திருப்போம், ஆஃப்டர் மேரேஜ் வந்து வேலைக்கு போகாமல் இருந்திருப்போம். அதெல்லாம் தாண்டி நம்ம நம்மளுக்கு ஏதாவது ஒன்று தெரிஞ்சிருக்கும், நம்மளுக்கு ஏதோ ஒரு கைத்தொழில் தெரிஞ்சிருக்கலாம், இல்லைன்னா நம்மளால் ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து சேல் பண்ண முடியலாம், இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி அது மூலமாக வந்து மணி ஏர்ன் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் அதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம் அப்படின்னாலுமே நம்மளுக்கு அப்படியே ஃபேமிலி பார்த்துட்டே இருக்கோம், அதுக்குள்ளேயே மட்டுமே நம்ம சர்க்கிள் இருந்துரும் அப்படின்னு இல்லாமல் உங்களால் ஒரு கொஞ்சம் மணி ஏர்ன் பண்ண முடியுது, அந்த மணி கூட ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுது, இல்லை உங்களுக்கு தேவையான பொருள் வாங்குறதுக்காக தான் அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ அந்த மாதிரி சின்னதாக வந்து நம்ம ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைங்க. ஸோ ஹவுஸ் ஒய்ஃப்க்கு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம் அப்படின்றப்போ நம்மளும் நம்ம வந்து ஏர்ன் பண்ணணும், நம்ம ஏர்ன் பண்ணுற மணி மூலமாக ஃபேமிலிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஏர்ன் பண்ணி ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு தேவையான பொருள் ஒன்று அப்படின்னு ஒரு தேவை அப்படின்றப்போ ஒரு டைம் நம்மளும் வாங்கி கொடுக்கலாம். ஸோ because நம்மக்கிட்ட மணி இருந்ததுன்னா நம்ம வாங்கி கொடுத்துருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி ஸோ நம்மளும் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எது வருமோ எது தெரியுமோ அதை வச்சு ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியும் நம்ம என்ன கற்றுக்கிட்டு இருக்கோம், என்ன க எனக்கு தெரிஞ்சது ஏதாவது நான் ஒன்று கற்றுருக்கேன் கற்றுக்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா அதை வச்சு நான் வந்து மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து எந்த பொண்ணாக இருந்தாலுமே நீங்கள் வந்து ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதை தான் வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சது இந்த விலாகில். ஸோ இதோட வந்து இந்த விலாக் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஸோ விலாக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் ஏதாவது சின்னதாக ஒரு பார்ட் டைம் ஜாப் அந்த மாதிரி கூட ஏதாவது பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலுமே ஸோ அதையும் கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.